அம்மாவும் மகனும் ஐந்து வருடங்களை பிறகு சந்திக்கிறாங்க. ஆமாம் ஆமாம், படம் படம் எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்க படம். விஜய் பொய் சொல்ல ஆமாம். தம்பி தம்பி சாப்பிட்றா. தம்பி வந்து வெக்கப்படுற தெரியும். வெளிநாட்டு வந்தவர் முதல் முறையாக கொழும்பிலே படம் பார்க்கும் அம்மா. எப்படி இருக்கு கொழும்பு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ.
இப்போ கோட் படம் பார்த்த நாங்கள் என்ன பிரச்சனைன்னு சொல்லிச்சுன்னா படம் நல்லா இருக்கு, கடைசியில வந்து அஞ்சு நிமிஷம் நீங்கள் சந்தோ ஜீன்ஸ் போட்டு போடுவேன்.
ஜீன்ஸ் போட்டு போனாங்க.
பெண்களுக்கான, ஆண்களுக்கான, குழந்தைகளுக்கான அனைத்து ஆடைகளும் வாங்குவதற்கு நாடுங்கள். No limit. வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். இந்த காணொலி ஒரு முற்றிலும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு காணொலி, ஒரு ஃபேமிலி விலாக் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நான் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொழும்பு, நீர்கொழும்பில் நிற்கிறேன். நீர்கொழும்பில் இந்த ஹோட்டல்லாம் வந்து தங்கியிருக்கிறேன். இது வந்து ஹோட்டல் கிரவுண்ட் பிளாசா அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல்லாம் நிற்கிறேன். இங்கே எதுக்காக அப்படி சொல்லி நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் கழித்து என்னுடைய தம்பி வந்து வெளிநாட்டிலிருந்து வாராரு. வெளிநாடுன்றைக்கு உள்நாடும் இருக்கும், வெளிநாடும் இருக்கும். அவர் வந்து வேலை நிமித்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாருக்கு போயிருந்தார். முதல்ல ஒரு ரெண்டரை வருடங்கள் போயிட்டு ஒரு ஆறு மாதம் வந்து இங்கே நின்றார். அப்புறம் திருப்பி ஐந்து வருடங்களாக இப்போ இன்னும் வரையில. இன்றைய நாளில் வந்து வாராரு. அவர் வந்து பிக்கப் பண்ணுறதுக்காகத்தான் நான் வந்திருக்கிறோம். நான் என்ன அம்மா அப்பா வரையில, நான் அம்மா தம்பி வந்திருக்கிறோம். அவரை என்னோட கொஞ்ச நேரத்தில் இப்போ ஒரு அஞ்சு அஞ்சரை ஆறு மணிக்கு ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆயிரும். அவரை ஏற்றுறதுக்காக தான் வந்திருக்கிறோம். ஓகே, உண்மையில வந்து எல்லோரும் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, நடுக ஒரே வீடியோக்களை போடாமல் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வேறு வேறு வீடியோ கண்டென்ட்டுகள்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இது வந்து ஒரு ஃபேமிலி விளக்காக இருக்கும். அப்படியே தம்பியே கூட்டிக் கொண்டு அப்படியே கொழும்பெல்லாம் சுற்ற போகிறோம். ஒரு ரெண்டு நாளைக்கு வேறு இடங்கள்லாம் சுற்றி கொண்டு என் தம்பியும் வந்து ஐந்து வருடங்கள் வந்து அங்கே தான் வேலை வேலைன்னு எல்லாருக்குமே தெரியும் தானே, வெளிநாட்டு வாழ்க்கைன்ற எல்லாருக்குமே தெரியும். வேலை வேலைண்டு ரூமும் வேலையுமாவே இருந்தவர். இப்போ அவரும் பாராரு. அம்மாவும் வந்து இது வரைக்கும் நான் வெளியில் உடனே வந்து பெருசாக கூட்டிக்கிட்டு போனதே இல்லை. அதில் குறிப்பாக இங்கே பக்கம் கொழும்பு பக்கங்கள்லாம் வந்து அம்மா வந்ததே இல்லை. அப்படி இருக்கல தம்பியும் கடைசி தம்பியும் வந்து அவ்வளோவா பெருசாக சுற்றுறையில். அப்போ சரி ஓகே, இதோட அப்படியே தம்பியை மேற்றி கொண்டு ஏர்போர்ட்டில் அவரையும் பிக்கப் பண்ணி கொண்டு அப்படியே ஒரு ரெண்டு நாளைக்கு அவங்க ஒன் கோல் பேஸ் வெள்ளவத்தை அந்த சைட்லேயும் அவங்களையும் கூட்டி கொண்டு போய் அவங்களுக்கு அந்த இடங்களை காட்டுவலா காட்டலாம்னு சொல்லி நினச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து விமான நிலையத்துக்கு நான் வந்து நான் போக போகிறேன். சரியா, விமான நிலையத்துக்கு போக போகிறேன். போயிட்டு அவரை பிக்கப் பண்ணிக்கொண்டு மிச்ச விஷயங்கள் வந்து அங்கே சொல்லுவேன். இங்கே பாருங்க நிற்கிறாங்க. கையாட்டுங்கோ கையாட்டுங்கோ. இவர் வந்து கடைசி தம்பி. இதான் மம்மி. மம்மி அம்மா ஹாய் காட்டுங்கோ. ஹாய் ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஹாய்.
ஆ ஓகே அம்மா இல்லை சொல்லல பாரும்பா.
சொன்னீங்களா பேர்?
அப்போ எல்லாம் வந்து ரெடி ஆகிட்டோம். இந்த கொட்டெல்லாம் வந்து தங்கியிருந்தாங்க. ஓகே, இப்போ அவங்கள சொல்லிட்டு போவோம். மிச்ச வீடியோ வந்து ஏர்போர்ட்டில் சந்திப்போம். ஓகே, நாங்கள் புறப்படுவோம்.
ஆமாச்சி. ஓகே, மிச்சம் விமான நிலையத்தில் வந்து சந்திப்போம் என்ன. ஓகே ஓகே, நாங்கள் இப்போ விமான நிலையம் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, இந்த சந்தி இதால் வேலை பக்கம் திரும்பணும். ஓகே, வெளியே போங்க, சிக்னல் விட போகுது. அந்த இது நம்பரில் வச்சு பார்க்கலாம் தெரியுமா? அணியா இருக்க வீடியோக்கு சூரியன் ஒதுக்கிறேன் இப்போ இந்த ஷர்ட்டு நல்லா இருக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா யாருங்க ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். வருகை அதால் இப்போ போய் கணிக்கிறோம். வந்துட்டாருன்னு தெரியல. ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகிட்டுது. ஆள் என்னன்னு தெரியல, வெளியில் வந்துட்டாரா எல்லாம் செக்கிங் எல்லாம் முடிச்சு வரணும். பார்ப்போம். ஆள் நிற்கிறார், வந்துட்டார். என்ன ஆள் மாசு கேள்ற. வணக்கம்.
வணக்கம்.
எப்படி ஸ்ரீலங்கா எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
என்ன இந்த முன் மண்டை தாடி எல்லாம் வளர்த்து தாடி எல்லாம் வளர்த்துக்கணும்.
அண்ணா ஃபோன் பண்ணணுமா? ஃபோனை நிப்பாட்டி போட இருக்கு. ஃபோனை ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணணும்.
பொண்ணு பாரு, யாரோட ஒரு கஜி வந்துட அந்த வராங்க கஜி
ஏய் மம்மி, பேக்க பேக்க வீடியோ பேக்க வீடியோ.
பேக்கியோ அடுத்தாச்சு. ஓகே, அம்மாவும் மகனும் ஐந்து வருடங்களை பிறகு சந்திக்கிறாங்க. ஸோ அம்மாவோட ஆசீர்வாதம் வாங்குறாண்டி.
ஓ வேணும் பேக் அந்த பேக் எடுத்துக்கிறோம். அந்த அண்ணன் கொடுக்க ஃபோனை போடுறான்.
பெரிய ஒரு கெட்டப்பெல்லாம் வந்துக்கிறேனே சுவெல்லாம் அடிச்சு. அப்போ எனக்கு என்னடா வேணும் நீ?
பைத்தியக்காரா டேய், என்ன இது? அம்மா இவனை பாருங்க.
நீ என்னடா பொம்பளை பிள்ளையோட வெக்க போடுற, இங்கே வீடியோ எடுக்க வைக்க போறானா? என்ன மாவானவன்? ஆ தம்பி வந்துட்டான் வெளிநாட்டால வீடியோ எல்லாம் ஆக்கள் பாப்பின வேணே. இங்கே பாருங்க மக்களே, இப்போ ஆக வெக்கப்பட்டு நிற்கிறான் ஒரு பொம்பளை பிள்ளை எங்க இங்கே. அதில் ரெண்டு மாஸ்க் போடுறானு தான் போர். ஒன்று நான் நைஸாக எடுக்கிறேன் போர். இன்றைக்கு போடு வருவார். ஓகே, வந்தாச்சு. இப்போ நாங்கள் பார்க்கிங்கில் நிற்கிறோம். இப்போ லக்கேஜ் எல்லாம் தூக்கி கொண்டு போய் கணிக்கிறோம்.
நில்வா நில்வா. ம் ரைத்துற கவனம் கவனம்.
வெல்டிங் மிஷின் கிடையாது.
இல்லை இல்லை இல்லை, மற்ற மற்றமே மற்றமே மற்றமே. ஆ ரைட். ஆ பின்னுக்கு இழுத்து விடு, பின்னுக்கு இழுத்து விடு.
இது பிரச்சனை.
ஆ right, okay okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் காலம்பை சாப்பாடை முடிச்சுட்டு இப்போ கொழும்பு போய் கொண்டிருக்கிறோம்.
क्या कर रहा है?
கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலையால் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பாருங்க,
मैं तो बाहर निकाल के सोचा फोन करने के लिए, ऑनलाइन में नहीं, अभी देखा ऑनलाइन में, इसके लिए फोन नहीं करना।
இன்றைக்கு கொழும்பு வந்து சுற்றி பார்க்க போகிறோம். அவன் கையை வச்சு மறைச்சிக்கிறான்.
हजूर
கண்ணாடி தெரியுதாங்க.
ஓகே, கண்ணாடி எடுக்கணும், சூம் பண்ணிங்க கண்ணாடி. அதே அதே மறைக்கிறானே. ஓகே, வைக்க போகிறான் பொம்பளை பிள்ளையோட வைக்க போகிறான், பொம்பளை பிள்ளையோட வைக்க போகிறான்.
हाँ बहुत खुशी है।
போகிறேன் உன்னை சுடடி ஜோடி எடுக்க அடிப்பாடுறான் உன்னை.
आके आके इधर छोटा कच्ची काजी इधर एक आदमी,
ஆ ஆலே ஐயா ஆவோஜி.
ये दूसरा आदमी इधर इधर घूमने के लिए जाएगा, बोल रहे माँ को माँ को लेके जाएगा, माँ को लेके जाएगा।
ஓகே, நாங்கள் வந்துட்டோம் பாருங்க. கலடி பாலத்துல நிக்கிறோம். கலடி பாலத்துல நிக்கிறோம். அப்படியே தாமரை தடாகம் தெரியுது. ஹாய் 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 ஹாய், வந்துட்டோம் வந்துட்டோம். அப்படி பின்னி காட்டுங்க.
हजूर
இப்போ நேரம் இதுக்குள்ள பிந்தி
मालूम नहीं, मेरा प्लानिंग नहीं है, वो ड्राइवर का प्लानिंग है, उसका क्या मसला है मेरे को मालूम नहीं।
அப்படி ஏத்திக்கிட்ட அம்மா ரவிங்க வேற இந்த கடவுள் இந்த ஹைவே போலாடா அப்பா.
हाँ
ரெண்டு கிலோமீட்டருக்கு ரவிங்க.
कतार का पाँच सौ रियाल
ஆமா கடவுளே, இன்றைக்கு போன மாதிரி தான். இன்றைக்கு நான் அங்க நார்மல் ரோட்டால போனா இவ்வளோ இதா இருக்க மாட்டேன்.
कतार का ही लिए, मैं कतार अंदर जाकर लिए।
இந்தியால வந்தா அப்படி அங்க வேற என்ன ரவிக்கண்டு
ஏன் இவ்வளோ?
கடவுள் இவ்வளோ இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு பாருங்க.
அங்கே வேறுங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாரும் வந்து என்ன படம் பார்க்க போறீங்க?
நாங்கள் ஆடு கோட்.
ஆடு போட் படம் பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். அப்படியே தம்பியை ஏற்றி கொண்டு அப்படியே ஏர்போர்ட்லேருந்து வந்து இப்போ படம் பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். முதல் முறையாக முதல் முறையாக கொழும்பிலே படம் பார்க்கும் அம்மா. எப்படி இருக்கு கொழும்பு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
எத்தனை தடவை வாரீங்க இது சொல்லுங்க. ஆமா, எப்படி இருக்கு கொழும்பு? நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம், இது எப்படி இருக்கு? சரி, படம் பார்க்க போகிறோம். இவன் ஒருத்தன் மாஸ்காக போட்டு பொம்பளை பேங்க். ஓகே ஓகே, டிக்கெட் எடுத்துட்டு படம் பார்க்க போகிறோம். படம் பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன்.
தொடங்கட்டுமா
இந்த புடியில இது இந்த இப்ப இல்லை இப்ப இல்லை
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
பயமா இருக்கு. இதுதான் உள்ள ஆமா.
ஆமா ஆமா. படம் படம் எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கா படம்? பொய் சொல்ல ஆமா நல்லா இருக்கா? ஓ, என்ன விஷயம் சொல்லுச்சுன்னா, நாங்கள் கோட் படம் பார்த்தாங்களே நம்ம என்ன இப்போ கோட் படம் பார்த்த நாங்கள் என்ன பிரச்சனைன்னு சொல்லிச்சுன்னா, படம் நல்லா இருக்கு, கடைசியில வந்து அஞ்சு நிமிஷம் நீங்கள் சந்தோஷமா பார்க்கலாம்.
கடைசி அஞ்சு நிமிஷம் யூடியூப்ல இருக்கு, அதை மட்டும் பாருங்க.
கடைசி அஞ்சு நிமிஷம் அந்த மேக்கிங் போடுவாங்க கோட் படத்துல. அந்த கடைசியா மேக்கிங் போடுவாங்க.
மிஸ்டர் யூடியூபர்,
மேக்கிங் வீடியோ வந்து நல்லா இருக்கு. தயவு செய்து எல்லாரும் வந்து பாருங்க.
மிஸ்டர் யூடியூபர், நீங்கள் உங்களோட இதை நிப்பாட்டுங்க. ரிவ்யூ எல்லாம்
யோ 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 இது மாதிரி உங்களோட அந்த கடைசி சொல்லுங்க, உங்க உங்களோட மேல என்ன சொல்லுங்க. அது
உண்மைதான். அது நான் அதில் போகணும், அங்கே அதில் போகணும், அங்கே அதில் அங்கே இறங்கி இறங்கி போகலாம். ஓகே, நாங்கள் இப்போ படம் பார்த்துட்டு இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிய உணவுக்காக தலப்பாக்கட்டி வந்திருக்கோம். வெள்ளவத்தில் இருக்கிற தலப்பாக்கட்டியில் வந்திருக்கோம். பிரியாணி மம்மி ஃபஸ்ட் டைம் வராங்க தலப்பாக்கட்டி பிரியாணிக்கு. நீங்கள் எத்தனை மாதிரி சாப்பிடுவீங்க?
நான் நல்லா பார்க்கறதுக்கு
அம்மா பிரியாணி சாப்பிட போகிறோம். உள்ளக்க போங்க தங்கச்சி. அம்மா சாப்பாடு வந்துடுது மிளகறி. ஓகே, எங்களோட பிரியாணி வந்துடுது. எல்லாம் உங்களுக்கு தான். ஓகே, நாங்கள் இப்போ அன்றைக்கி மூணு ரெண்டு சிக்கன் பிரியாணி, ஒரு மட்டன் பிரியாணி, பெப்சி. ஆ பெப்சி தான். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் ஆமாம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
அம்மாக்கு சோறனும் இல்லையா? என்ன வாங்கி அம்மாக்கு?
மட்டன் மட்டன் சாப்பிடுங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மரக்கறி.
உங்களை நானும்
ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம் பிரியாணி.
மாமா சொல்றேன்
தம்பி சாப்பிட்றா, தம்பி சாப்பிட்றா.
தம்பி போங்கடா.
தம்பி வந்து வெக்கப்படுற தெரியும். வெளிநாட்டுல வந்த ஒரு ரூமுக்குள்ளே இருந்து இருந்து பழகி போச்சு.
லைனர் வா.
இப்போ வெளி உலகம் வந்தோடனே அவனுக்கு வெக்கமா இருக்காம்.
அடே
ஓகேயா?
மாறு என்ன இது இது மட்டும்
இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளவத்தில் இருக்கிற நோ லிமிட். சரியா? நோ லிமிட் வந்து நாங்கள் உடுப்பு எடுக்கிறதுக்கு அம்மாவுக்கு, மம்மிக்கு. மம்மி பாரு மாமா, அப்படி பாவாடை எல்லாம் விடம்மா, இது நல்லா இருக்க முடியும் நான் போட விடம்மா.
அம்மாக்கு எல்லாம் தெரியுறாரு. இந்த வாத்துக்காரம்மாக்கு விட்டு கொண்டே கொடு.
மம்மி மம்மி இப்படி எடுப்போம் மம்மி இப்படி. ஆமாம், உங்களுக்கு ஜீன்ஸ் போடுவோம். அப்படி ஜீன்ஸ் ஜீன்ஸ் போட நல்லா. அம்மா ஜீன்ஸ் போடம்மா நீ.
இந்த தொண்டை தாங்க.
மம்மி இதை பார் மம்மி, இங்கே இதை பார் மம்மி, மம்மி இதை பார்,
இது சரி.
நல்லா இருக்குல்ல பார்.
ரோஸ்.
என்ன வாணி ஐயோ ஜங்கா போடணும்மா. இளம் பிள்ளைகள் வடையாக போட்டிங்கன்னா. ஓகே, நாங்கள் உடுப்படுத்திட்டு சந்திக்கிறோம். பாய்.
எடுக்கவே மாட்டேன் நான், தெரியும் போ.
ஓகே,
இதுக்கு இதுக்கு மச்சம் இருக்கணும். இதுக்கு இதுக்கு மச்சன் ஓகே.
அதான்
ம்,
அது நல்லா இருக்கு.
பெண்களுக்கு
இது கீழே என்ன ஓகே நல்லா இருக்கு.
அது இப்படி இதில் கட்டையாட்டு கட்டையாட்டு கட்டையாட்டு.
கீழானுக்கு ஏற்ற மாதிரி மச்ச மாதிரி எடுத்தீங்கன்னா சரி.
ஆனால் இப்படி தாண்டா போடுறவன்.
எக்ஸல் இது
இது மிக்சர் தான். ஆனால் இது நல்லா இருக்கும்.
கலர், இந்த கலர் நல்லா இருக்கு.
இந்த கலர் இந்த கலருக்கு அந்த கலர் நல்லா இருக்கு.
இது செகண்ட் எக்ஸ்.
இதே மாதிரி இப்போ வேறு கலர் பார்ப்போம்.
இதில் வேற கலர் இருக்கா?
இது ஒரு ஒரு டிசைன் ஒரு ஒரு டிசைன்
நிறைய கலரில் கிடக்குது. சேம் மரமாக எடுத்தது நல்லா இருக்கு.
நாங்கள் கட்டையாகலை யாருமே ஜீன்ஸ் போட்டு போவோம்.
ஆ ஜீன்ஸ் போட்டு போடுவேன்.
ஜீன்ஸ் போட்டு போனாங்க.
இது எங்கே நடந்தது இது ஹாஜி?
அவன்கிட்ட அவன் எடுத்து.
அட இது எங்கே நடந்தது ஹாஜி? இந்த அதில் நடந்தது.
இந்த இதை பார்.
இது எப்படிம்மா?
இல்லாட்டி நீல கலர்ல தரட்டேன்.
ஓ, இது கொஞ்சம் அந்த கண்ணறமே இருக்கு இருக்காது. கலர் கலர் ரெண்டா ஓகே இருக்கும்.
இந்த ப்ரைஸஸ் போட்டிருக்காரு.
நீலம் இருக்கு.
நீலத்தில் நீலத்தில் நீலத்தில்.
ஆமா, இது வேறம்மா.
ஆஹா, ஜிங்கிலிக்கா ஜிங்கிலி ஜிக்கா ஜிங்கிலி ஜிக்கா.
ஸ்மால்.
ஆமாம், இது உனக்கு ஆமாம், இது உனக்கு நல்லா இருக்கும். நே நே ஆமாம் ஆமாம், எல்லாத்துலேயும் ஒரு பத்து பத்து செட் எடுங்க.
அந்த நான் நான் இதில் அமைக்கிறேன்.
ஒன்று நாலாயிண்டா. பெண்களுக்கான ஆண்களுக்கான குழந்தைகளுக்கான அனைத்து ஆடைகளும் வாங்க வர்றதுக்கு நாடுங்கள். No limit. பார்த்தீங்களா, மூன்று படியங்களும் அம்மாவுக்கு உடுப்பு பார்க்குறாங்க.
இது விட்டுட்டு தான் இருக்கு.
இல்லை, அம்மா.
கவுன் மாதிரி.
ஓகே, இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு ஐஸ்கிரீம் குடிக்க போகிறோம். Rio ice cream. வா, ரியோ ஐஸ்கிரீம் குடிக்க போகிறோம் நாங்கள். Rio ice cream
ரோட்ஸ் இல்லையா?
ரோல்ஸ் இல்லையா?
ம்.
இந்தா மம்மி எப்படி இருக்கு ஐஸ்கிரீம்? குடிங்க, குடிச்சிட்டேன்னு சொல்லுங்க. ஆ டேய் என்ன விடுங்கடா, வீடியோ எடுக்கிறானே, என்ன போட போறானே யூடியூப்ல. இங்கே பார், என்ன யூடியூப்ல போடாதடா என்றாங்க இல்லை இங்கே. ஓகே வந்துட்டோம், ஐஸ்கிரீமை குடிப்போம். இன்றைக்கு ஒரே சுத்தெல்லாம் ஒரே உடுப்பு எடுக்க போனோம், ஐஸ்கிரீம் குடித்தோம், படம் பார்த்தோம், தலப்பாக்கட்டிக்கு போனோம். பாய்.
மாதிரி.
ஓகே, நாங்கள் இப்போ ரூமுக்கு வந்துட்டோம். இன்றைக்கு நிறைய இடங்களுக்கு போனோம். அம்மாவும் இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டைம் நிறைய இடங்களுக்கு கூட்டின்னு போனது. தம்பியாக்களும் நிறைய இடங்களுக்கு போகல. இன்றைக்கு தான் முதல் முறையாக அம்மா கொழும்புக்கு வந்தது. ஓகேன்னு சொல்லி எல்லா இடமும் கூட்டிகிட்டு போயாச்சு. இப்போ ரூமில் நிற்கிறோம். எல்லாரும் வந்து ஒரே டயர்ட். படம் பார்த்துனாங்க படம் பார்த்துனாங்க கடைசியில் அஞ்சு நிமிஷம் அந்த மேக்கிங் போட்டவங்க. அது உண்மை நல்லா இருக்குது, படம் நல்லா இருக்குது. நானே ஒரு தளபதி ரசிகன், உண்மையில எனக்கே ஒரு ஒரு ஏமாற்றமாக போச்சு இது. ஓகேன்னு படம் பார்த்துட்டு அப்படியே போய் சாப் தலப்பாக்கட்டியில் போய் சாப்பிட்டோம், ஐஸ்கிரீம் குடித்தோம், வந்து நிற்கிறோம். நாளைக்கு மார்னிங் ஊருக்கு வலிக்கிடுவோம்னு நினைக்கிறேன். ஓகே, காலை வந்து பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மா பாய் சொல்லுமா. பாய் பாய் பாய்.
பாய் பாய்.
எங்க பாய் திருப்பி பாய். <laughs> ஓகே பாய்.
भाई जाके।